தொகுதி கண்ணோட்டத்தில் இப்போது நாம் Madurai நாடாளுமன்ற தொகுதி பற்றிய விவரங்களை பார்க்க போகிறோம். பாரம்பரிய சிறப்புமிக்க இந்த தொகுதி பல தலைவர்கள் களமிறங்கிய பெருமைக்கு உரியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு Madurai மேற்கு, Madurai கிழக்கு, Madurai வடக்கு, Madurai தெற்கு, Madurai மத்தி மற்றும் மேலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழக தலைநகர் சென்னைக்கு அடுத்ததாக நமது மாநிலத்தின் பெரிய நகரம் என்ற சிறப்பு Madurai மாநகருக்கு உண்டு. Madurai நகரத்தில் வர்த்தகம், சிறு தொழில்கள், சுற்றுலா போன்றவை வருவாய் ஆதாரமாக இருந்து வரும் நிலையில் Madurai யை சுற்றியுள்ள புறநகர் மற்றும் கிராமப் பகுதிகளில் விவசாயம் முக்கியமான தொழிலாக உள்ளது. பாய்ந்து ஓடும் வைகை ஆறு, பாண்டிய மன்னன் காலத்து பாரம்பரியம் கொண்ட மீனாட்சி அம்மன் கோவில் ஆகியவை இந்த தொகுதியின் மிகப்பெரிய அடையாளங்களாகும். சென்னையை போல் இரவிலும் Madurai பரபரப்பான நகரமாக திகழ்வதால் இதனை தூங்கா நகரம் என்றே அழைக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி இதுவரை இந்த தொகுதியில் நடந்திருக்கும் பதினாறு நாடாளுமன்ற தேர்தல்களில் பனிரெண்டு முறை தேசிய கட்சிகளை வெற்றி பெற்றிருக்கின்றன. அதிகபட்சமாக congress எட்டு முறையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நான்கு முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கின்றன. திமுக, அதிமுக ஆகியவை தலா ஒரு முறை மட்டுமே இங்கு வெற்றிக்கனியை பறித்திருக்கின்றன. கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதுபெரும் தலைவர்களான கே டி கே தங்கமணி, ப ராமமூர்த்தி, சங்கரையா ஆகியோரை வெற்றி பெறச் செய்த தொகுதி இது. Madurai யின் மைந்தனாக இருக்கக்கூடிய கலைஞர் மகன் மு க அழகிரி இங்கு வெற்றி பெற்று திமுகவுக்கு இந்த தொகுதியின் முதல் பிரதிநிதித்துவத்தை பெற்றுத் தந்திருக்கிறார். இங்கு திமுகவுக்கு கிடைத்த ஒரே வெற்றி அதுதான். இந்த தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த பிரபல எழுத்தாளர் சுvenkatesan. கடந்த ஐந்து ஆண்டுகளில் Madurai மக்களின் கோரிக்கைகள் மற்றும் மாநகரின் தேவைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் அழுத்தமாக பேசி தொகுதி மக்களின் அன்பை பெற்றவராக இருக்கிறார் சுvenkatesan. மண்ணின் மைந்தரான அவர் கடந்த தேர்தலில் மொத்தம் பதிவான வாக்குகளில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று முதல் முறையாக நாடாளுமன்றத்திற்கு தேர்வானார். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட மு க அழகிரி எளிமையின் இலக்கணமாகவும் ஏழைகளின் தோழனாகவும் விளங்கிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பி மோகனை சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட இரா கோபாலகிருஷ்ணன் நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் வேலுச்சாமியை தோற்கடித்தார். இதில் மூன்றாம் இடம் பிடித்த தேமுதிக ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த முறையும் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு முனைப்பு காட்டுகிறது. அதே நேரம் இக்கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் congress கட்சியும் இங்கு களம் இறங்குவதற்கான காய் நகர்த்தல்களை செய்து வருகிறது. அடுத்ததாக நாம் Sivaganga நாடாளுமன்ற தொகுதி குறித்த விவரங்களை பார்க்கலாம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு இத்தொகுதி உருவாக்கப்பட்டது. தொகுதி மறுசீரமைப்பின் கீழ் இந்த தொகுதியும் மாற்றத்திற்கு உள்ளானது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு Sivaganga நாடாளுமன்ற தொகுதி திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், Sivaganga, மானாமதுரை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டதாக மாறியது. மருதுபாண்டியர் சகோதரர்களின் வீரம் செறிந்த பூமியாக Sivaganga திகழ்கிறது. முக்குலத்தோர், செட்டியார் மற்றும் ஆதி திராவிடர்களை அதிகம் கொண்ட தொகுதியாகும் இது. காரைக்குடி Sivaganga மாவட்டத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றாகும். அதிக கிராமங்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்றாகவும் திகழ்கிறது Sivaganga. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகும். மண்ணின் மைந்தரும் congress கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான ப. சிதம்பரம் இந்த தொகுதியில் இருந்து ஏழு முறை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தற்போது இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக அவரது மகன் கார்த்தி சிதம்பரம் இருந்து வருகிறார். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ப. சிதம்பரம் கடும் போட்டிக்கு பிறகு சுமார் நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன் congress வேட்பாளரான கார்த்திக் சிதம்பரத்தை தோற்கடித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட congress கட்சியின் கார்த்தி சிதம்பரம் பாஜகவின் எச் ராஜாவை மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இந்த தேர்தலில் தனித்து களம் கண்ட நாம் தமிழர் கட்சி எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்று கவனத்தை ஈர்த்தது. இந்த முறை Sivaganga தொகுதியில் போட்டியிட திமுக முனைப்பு காட்டி வருகிறது. எம்பியாக இருக்கும் கார்த்தி சிதம்பரம் மீது அதிருப்தி அதிகமாக இருப்பதால் இத்தொகுதியை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என உள்ளூர் திமுக மாவட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் இப்பொழுதே Sivaganga தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.